கடத்தி 2 மணி நேரத்தில் குழந்தையை விட்டு சென்றிருக்கிறார்கள் கடத்தல்காரர்கள். குழந்தை மீட்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கடத்தலில் ஈடுபட்டது யார் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. தொடர்ந்து போலீசார் அது தொடர்பான விசாரணையை முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். மாதனூரிலிருந்து குழந்தை குடியாத்தத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. விவரங்களை செய்தியாளர் கோபி வழங்க கேட்கலாம். கோபி, விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
வணக்கம் ஸ்ரீராம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காமாட்சியம்மன்பேட்டை பகுதியை சேர்ந்த வேணு என்பவருடைய குழந்தை 4 வயது சிறுவன் வீட்டின் அருகே பள்ளியிலிருந்து அழைத்து வந்து வீட்டின் அருகே மிளகாய் பொடி தூவிவிட்டு காரில் கடத்தி சென்ற 2 மணி நேரத்தில் குடியாத்தம் அடுத்த மாதனூர் பகுதியில் சாலையோரமாக அந்த சிறுவனை இறக்கிவிட்டு அந்த கடத்தி சென்றவர்கள் தப்பி சென்றுள்ளனர். அந்த சிறுவனை அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் வந்து தனியாக நின்றிருந்த சிறுவனை பார்த்து விசாரணை மேற்கொண்டு உடனடியாக குடியாத்தம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு காவல்துறையினர் அந்த சிறுவனை தந்தையுடன் சென்று அந்த சிறுவனை மீட்டுள்ளனர். அங்கிருந்து புகைப்படத்தை அனுப்பி இங்கே வீட்டின் அருகே இருக்க உறவினருக்கு அனுப்பி இந்த பையன்தானா என்று இந்த சிறுவன் தானா என்று உறுதி செய்த பின்னரே வந்து உடனடியாக அந்த பையனை மீட்டு பள்ளிகொண்ட காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றுள்ளனர். ஸ்ரீராம், தற்போது பள்ளிகொண்ட காவல் நிலையத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மயில் வாகனம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கோபி.